ஆனால் அந்த கவலையை நம்முடைய சவேரியார் ஆலயம் நிறைவேற்றி விட்டது. இயேசுவுக்கே புகழ். இருக்குமில்ல, உங்க நினைவெல்லாம் இருக்குமா இல்லையா? அந்த நேரத்தில் இப்படி நாள் இருந்துச்சுப்பா அப்படின்னு அந்த நினைவுகள் எல்லாம் மறக்கடிச்சு நம்ம சவேரியார் மேலே பறந்துட்டார். இயேசுவுக்கே புகழ். அது ஒரு ஆசீர்வாதமாகவே நான் கருதுகிறேன். அன்புக்குரியவர்களே, உண்மையாகவே கடவுளுக்கு செய்கிறதுங்கிறது ஒரு தனி மனசு வேணும். கடவுளுக்கு செய்கிறதுங்கிறதுக்கு தனி மனசு வேணும். ஏன்னா நீங்களே செக் பண்ணி பாருங்களேன், குடும்ப அட்டை உங்கள் குடும்பத்துலலாம் இருக்கும், இருக்கா இல்லையா? எல்லாம் எங்கேயாவது கிடக்கும், போய் பாருங்கள். 2014, 2015, 2000 அவ்வளோதான் கட்டியிருப்பாங்க. 2024 வரை யார் கட்டியிருக்கிறான்னு செக் பண்ணி பாருங்கள். சில பல வேலையில் கட்டியிருப்பீங்க. பொதுவாக சொல்கிறேன், அங்கே வராங்கல்ல, கடவுளுக்கு கொடுக்கறதுங்கிறதுக்கு ஒரு அலட்சியம் காட்டுவோம், ஒரு மனசு வராத ஒரு சூழ்நிலையாக போவோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆனால் நம்முடைய சவேரியாருடைய கோவில் தெருவில் நான் சொன்ன மாத்திரமே என்னண்ணே இப்படிலாம் சின்ன சிறுவமாக இருக்குது, நம்ம ஆலயம் நல்லா அழகாக இருக்குது பார்ப்பதற்கு, பங்கு ஆலயத்துக்கு அடுத்தபடியாக நம்ம ஆலயம்தான் அப்படிலாம் நான் சிந்திச்சு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, ஃபாதர் நாங்கள் செய்கிறோம் ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்திலேயே, அதாவது நான் நினச்சேன் திருவிழாவுக்கு அதெல்லாம் வசூல் பண்ணி அப்படி தான் செய்வீங்கன்னு பார்த்தா, கொடி ஏற்றுவதற்கு முன்பாகவே என்ன செஞ்சிட்டீங்க, நீ சிறுவங்கள் எல்லாம் வாங்கி. இன்னும் ஒரு அற்புதம்னா, நான் அன்றைக்கி மரியா கட்டில் ஒரு சகோதரிக்கு சிறுவம் வாங்குறதுக்காக நான் அந்த இடத்துல இருக்கிறேன், அண்ணனும் சிறுவங்கள் வாங்குறதுக்காக அந்த இடத்துல எங்களை சவேரியார் அங்கே ஒன்று சேர்த்தார். இயேசுவுக்கே புகழ். ஏன்னா எதுவுமே தற்செயலாக நடக்கிறதே கிடையாது, எல்லாமே கடவுளுடைய வல்லமையால் நடக்குது. அந்த இடத்துல நாங்கள் ஒன்று கூடணும். அண்ணா இந்த சிறுவம் அந்த சிறுவம்.